Anamika ஒரு கிராமத்து பொண்ணு. கிருஷ்ணாபுரம் கிராமத்துல அம்மாவோட சேர்ந்து வாழ்ந்துட்டு வரா. அப்பா இறந்ததுக்கு அப்புறமா குடும்பத்தோட பொறுப்பு மொத்தத்தையும் அவளே எடுத்துக்கிட்டா. அங்கேயே ஒரு சின்ன கடைய போட்டுக்கிட்டு டீ, டிஃபன், சமோசா வித்துக்கிட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஒரு காரு Anamikaவோட கடைக்கிட்ட வந்து நின்னுச்சு. அதுல இருந்து ரமேஷும் சாரதாவும் இறங்குனாங்க. என்ன வேணுங்க? டீ வேணுமா, டிஃபன் வேணுமா? 3 பிளேட் தோசை குடுமா. உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆகும், அதுக்குள்ள செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதும் உட்கார்ந்தாங்க. காருக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்த பிரசாத கூட வெளியில கூப்பிட்டாங்க. அவரும் வெளியில வந்து சேர்ல உட்கார்ந்தாரு. Anamika 3 பேருக்கும் தோசை செஞ்சு கொடுத்தா. 3 பேரும் அதை உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு தோசை ரொம்ப பிடிச்சிருந்தது. தோசை ரொம்ப நல்லா இருந்ததுமா, நல்லா பண்ணிருக்க. எவ்வளவு ஆச்சு? 60 ரூபாங்க. ரமேஷ் 60 ரூபா பே பண்ண போகும்போது, என்னம்மா சொன்ன, இத்துணூண்டு பிளேட்டுல அவ்ளோ சின்ன தோசைக்கு ஒரு பிளேட்டு 20 ரூபாவா? 10 ரூபாக்கு 2 தோசை மாதிரி இருக்கு. என்னங்க மேடம் சொல்றீங்க? 10 ரூபாக்கு 2 தோசை கொடுத்தா எப்படி கட்டுப்படி ஆகும்? பருப்பு, எண்ணெய், கேஸ் இதோட விலைவாசி தெரியுமா? எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி 10 ரூபாக்கு நான் 2 தோசை கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா எவ்ளோ நஷ்டமாகும். எதுவுமே இலவசம் கிடையாதே. என் எண்ணத்துல நான் விக்கிற தோசை சரியான விலையில தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். எல்லா ரேட்டும் ஏறி போயிடுச்சுன்னு சொல்லி அத கஸ்டமர் மேல போடுவாங்களா? சரி, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன கேள்வி? கேளு. நான் கொடுத்த ஒரு தோசையிலேயே ஏன் போதும் நீங்க? ஒரு தோசையில வயிறு ரொம்பிடுச்சு போதும்னு. ஆ, சொன்னீங்கல்ல வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு. என்கிட்ட ஒரு தோசை சாப்பிட்டதுக்கே, என்கிட்ட ஒரு தோசை சாப்பிட்டாலும் 2 தோசை சாப்பிட்டாலும் ஒண்ணுதான். இங்க நீங்க பார்க்க வேண்டியது தோசை ரேட் இல்லங்க, அதோட சைஸும் இல்ல. அத சாப்பிட்டதுனால உங்களோட வயிறு ரொம்பச்சா அத தான் பார்க்கணும். அத கேட்ட சாரதா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்ப புத்திசாலியா இருக்கியம்மா நீ. இத போய் புத்திசாலித்தனங்கிறீங்க. நான் மட்டும் புத்திசாலியா இருந்திருந்தா இங்க ஏம்மா இருக்க போறேன் அப்படின்னு சொன்ன Anamika. 2 பேரும் கொஞ்ச நேரம் அப்படியே கதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேச்சோட பேச்சா 60 ரூபாய்க்கு பதில் 100 ரூபாய் கொடுத்துட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு 40 ரூபாய் திருப்பி தரும்போது, உன் புத்திசாலித்தனத்தை பாராட்டி அதிக பணம் கொடுத்துருக்கோம், வச்சுக்கோமா. என் கஷ்டத்தை தாண்டி 1 ரூபா கூட எனக்கு தேவையில்லைங்க, அதை நீங்களே வச்சுக்கோங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. இல்லனா இந்த 40 ரூபாய்க்கு வேணா உங்களுக்கு 2 தோசை தரேன். அத வாங்கிட்டு போனா வீணா போயிடும், வேண்டாமா, பணத்தையே கொடு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்குனாங்க. Anamika பணத்தை கொடுத்தா. அது இருக்கட்டும், கேட்கணும்னு நினைச்சேன், இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கீங்களா? யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? பார்வதி அம்மான்னு ஒருத்தவங்க வீடு இருக்காம்மா, அவங்க வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே அவ கொஞ்சம் ஆச்சரியப்பட்டா. பார்வதி அம்மாக்கு நீங்க சொந்தக்காரங்களா? இல்லம்மா, சொந்தக்காரங்களா ஆக போறோம். பார்வதியோட பொண்ண பார்க்க வந்திருக்கோம். என் பையனுக்கு அந்த பொண்ண கல்யாணம் பண்ணி தரப்போறோம். வீடு எங்க இருக்குன்னு கேட்டா யாரும் சரியா சொல்லல. என்னது இது, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு எங்க அம்மா சொல்லலையே. அப்படின்னா பார்வதி அம்மா பொண்ணாமா நீ?
ஆமாங்க, நான் தான் பார்வதி அம்மாவோட பொண்ணு. என் பேரு Anamika. நீங்க நினைக்கிற பொண்ணு நானா இல்லையான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
பார்வதி அம்மாவோட பொண்ணு நீங்க தானே? அப்போ உங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். எனக்கு உங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள மாதிரி ஒரு புத்திசாலி பொண்ண தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்.
அத கேட்டு Anamika கொஞ்சம் வெக்கப்பட்டா. பிரசாத் பொறுமையா சாரதா கிட்ட பேசினாரு.
சாரதா, பைய பாரு அவசரப்படுறான். பார்வதியோட பொண்ணு பேரு வீணான்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு Anamika ன்னு சொல்றாளே.
நீங்க இப்படி கிசுகிசுன்னு பேசுறத பார்த்தா அந்த பொண்ணு நான் இல்லன்னு தோணுது. சிவன் கோவிலுக்கு முன்னாடி கூட ஒரு பார்வதி அம்மா இருக்காங்க. அவங்க பொண்ணு பேரு வீணா. நீங்க கோயில தாண்டி வந்திருப்பீங்க. நீங்க கார பின்னாடி எடுத்துட்டு போங்க. உண்மையிலேயே பாம்பு காதுமா உனக்கு. யார் என்ன பேசினாலும் அது இதுதான்னு கரெக்டா கண்டுபிடிச்சு பேசுற பாரு. சரி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த பார்வதி அம்மா வீட்டுக்கு போனாங்க. அந்த இடத்துல பார்வதி அம்மா, பார்வதி புருஷன் ராயுடு அவங்கள வரவேற்றாங்க. உள்ளுக்குள்ள வந்தாங்க. அவங்க பொண்ண கூப்பிட சொன்னாங்க. பார்வதி அம்மா வீணாவை கூட்டிட்டு வந்தா. வீணா வந்து உட்கார்ந்தா. பொண்ணு நல்லா அம்சமா இருக்கா. என்ன படிச்சிருக்கா? நான் டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கேங்க. இங்க பிரைவேட் ஸ்கூல்ல நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் புள்ள ஊர்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல கணக்கு வாத்தியார். 11வது 12வது பசங்களுக்கு கணக்கு சொல்லித் தரான். நான் கூட மேக்ஸ் டீச்சர் தாங்க.
சரியா போச்சு, ரெண்டு பேரும் கணக்கு டீச்சரா? நல்லா இருக்கு. பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா. எங்களுக்கு புடிச்சிருச்சு. என் புள்ளைக்கும் புடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொண்ணுக்கு புடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க.
என் பொண்ணு வெக்கப்படுறத பார்த்தே உங்களுக்கு தெரியலையா? அவளுக்குமே புடிச்சிருக்கு.
நான் பொண்ணோட கொஞ்சம் தனியா பேசலாமா?
அதுக்கு அவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ரமேஷ் வீணா ரெண்டு பேரும் மாடி மேல போய் பேசினாங்க.
உன் முகத்தை பார்த்தாலே இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லைன்னு தெரியுது. நீ யாரையாவது காதலிக்கிறேன்னா சொல்லு. பொண்ணு பிடிக்கலன்னு நான் சொல்லிடுறேன்.
நான் எங்க ஸ்கூல்ல வேலை செய்யற ரவிங்கிற டீச்சரை காதலிக்கிறேங்க. இந்த விஷயம் எங்க வீட்டுக்கு தெரியும். ஆனா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால வற்புறுத்தி கல்யாணம் பண்ண பாக்குறாங்க. ரமேஷ் தன்னோட மனசுல வீணா சொன்னதை கேட்டு அப்பாடா அப்படின்னு நினைச்சான். ஏன்னா அவனுக்கு தான் Anamika வை பிடிச்சிருக்கே. அந்த விஷயத்த ரமேஷ் வீணா கிட்ட கூட சொன்னான். அத கேள்விப்பட்ட வீணா, Anamika என் கூட 12வது வரைக்கும் படிச்சான். அதுக்கப்புறம் குடும்ப கஷ்ட காரணமா நின்னுட்டா. ரொம்ப ரொம்ப புத்திசாலி பொண்ணு அவ தெரியுமா? அவ நல்லா படிச்சு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும்னு நினைச்சா. ஆனா பாவம் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. அவ படிப்பு நின்னு 2 வருஷம் ஆகுது. அவங்க அப்பா இல்லாததுதான் அதுக்கு காரணம் அப்படின்னு Anamika வை பத்தி சொன்னா. இப்படி மேல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழ இருந்த பெரியவங்க எல்லாரும் பொண்ணுக்கு பையனை, பையனுக்கு பொண்ண ரொம்ப புடிச்சிருக்கு போல இருக்கு, அதனாலதான் இவ்ளோ நேரம் நின்னு பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க எல்லாரும் கீழே வந்தாங்க. ரெண்டு பேரும் தைரியமா இந்த கல்யாணம் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன ஆச்சுன்னு விவரம் கேட்டாங்க.
இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு புடிச்சவனோட கல்யாணம் பண்ணி வச்சாதான் அவளோட வாழ்க்கை நல்லா இருக்குங்க.
இல்லனா அவள கட்டிக்கப் போற யாருக்குமே சந்தோஷம் இல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் இஷ்டம் இல்லாத குடும்பத்த நடத்தி அவர் கூட ஓடிப் போயிட்டா யார் மானம் போகுங்க? அப்படியும் இல்ல, இந்த பொண்ணு ஏதாவது பண்ணி செத்து போயிட்டானா யாருக்கு நஷ்டம்? அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணிருக்கா. உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா?
அந்த வார்த்தைய கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. நான் எப்ப சாக போறேன்னு சொன்னேன்? ஓஹோ, டிராமாவா? இவன் பொய்ய சொல்லி என் கல்யாணத்தை நடத்த பாக்குறான் அப்படின்னு நினைச்சா. ரமேஷ் சொன்னதை கேட்டு அம்மா அப்பாவும் பயந்து போய் வீணா கிட்ட வந்து அவள சமாதானப்படுத்துனாங்க. வேண்டாமா, உனக்கு புடிச்ச ஆள் கூடயே நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னாங்க. உடனே ரமேஷ் சந்தோஷப்பட்டான். எல்லாரும் கார்ல கிளம்பி போனாங்க. கார் நேரா போய் அனாமிகாவோட கடை முன்னாடி நின்னுச்சு. மறுபடியும் நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா பையனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சா? அத கேட்ட உடனேயே அவங்களும் ஆமான்னு சிரிச்சாங்க. அனாமிகாவோட அம்மா பார்வதி கிட்ட பேசி அந்த சம்பந்தத்தை முடிச்சாங்க. அனாமிகாக்கும் இந்த கல்யாணம் பிடிச்சிருந்தது. முன்னாடியே சொல்லிடுறேன், வரதட்சணை எதுவும் நாங்க தரமாட்டோம். பையனுக்கு வேணா செயின் மோதிரம் போட்டுடுறோம். 6 சென்ட்ல நிலம் இருக்கு, அது எனக்கு தான் வேணும். ஒரே ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை பத்தி, அந்த வீடு என் பேர்ல தான் இருக்கு. ஆனா அதுல கண்டிப்பா எங்க அம்மா இருப்பாங்க அப்படின்னு Anamika சொன்னா. நல்லா கணக்கு போட்டு புத்திசாலியா தாண்டிமா இருக்க. எங்களுக்கு சொத்து இருக்கும்போது பொண்ணு வீட்ல இருந்து எதுக்குமா எங்களுக்கு சொத்து அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடந்தது. பணத்தை சேமிச்சு வைக்கிறது, சிக்கனமா செலவு பண்றது, சாப்பாடை வேஸ்ட் ஆக்காம அதை மறுபடியும் பயன்படுத்துறது, இப்படியே போச்சு. ரமேஷ் அவளுக்கு சில புத்தகங்களை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். யாருக்குங்க இந்த புத்தகங்கள்?
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேம்மா. நீ மறுபடியும் படிச்சு உன் கனவ நனவாக்கிக்கோ. நீ நினைச்ச மாதிரி நீ கவர்மெண்ட் டீச்சர் ஆகு. நான் காலேஜ்ல கூட பேசி வச்சுட்டேன். நாளைல இருந்து நீ காலேஜுக்கு போகலாம்.
அந்த வார்த்தையை கேட்டதும் Anamika கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. அப்போ அவளோட கண இதுதான்னு வீணா சொன்னதாக சொன்னான். Anamika மனசுக்குள்ளேயே வீணாவுக்கு நன்றி சொன்னா. மறுநாள்ல இருந்து Anamika காலேஜ் போனா. அவளோட கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவை நனவாக்குறதுக்கு கடுமையா உழைச்சா. கொஞ்ச வருஷங்கள் போறதுக்குள்ளாரையே Anamika நினைச்ச மாதிரியே கஷ்டப்பட்டு படிச்சு கவர்மெண்ட் டீச்சர் ஆயிட்டா. அது எல்லாத்தையும் பார்த்து அனாமிகாவோட குடும்பம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. காலையில அவனியும் அனாமிகாவும் எழுந்திருச்சு தலையெல்லாம் குளிச்சுட்டு துளசி மாடத்தை சுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, சாம்பார் வடை இல்லாம வேற ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்கக்கா, பண்ணலாம்.
பொங்கல் பண்ணலாம், போதும், வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டு ஒருத்தர் வடை பாயாசம், இன்னொருத்தர் பொங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகள்களும் சமைக்கும்போது மாமியார் சாரதா எழுந்திருச்சு தலை குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்தாங்க. அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாமியாரோட கணவர் பிரசாத், பையன் ரமேஷ் ரெண்டு பேரும் கூட பூஜை ரூமுக்கு வந்தாங்க. அப்போ கிச்சன்ல இருந்து பயங்கரமான சத்தங்கள் வந்துட்டு இருந்தது. அவனியும் அனாமிகாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டே ரமேஷா, அந்த கிச்சனுக்கு போய் பார்த்துட்டு வாடா, அவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுங்கன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னதை கேட்டதுமே உடனே ரமேஷ் கிச்சனுக்குள்ளார போனான். ரெண்டு பேரும் நிஜமாவே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன ஆச்சு உங்களுக்கு? ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போடுறீங்க?
இங்க பாருங்க மாமா, நான் வடை பாயாசம் செஞ்சேன். அக்கா பானகம் ரெடி பண்ணாங்க. வீட்ல இருக்க எல்லாரும் பானகம் நல்லா குடிப்பாங்களாமா, வடை பாயாசம் யாரும் சாப்பிட மாட்டாங்களாமா. என்ன கொஞ்சமா செய்ய சொல்றாங்க. அது உண்மைதானங்க, நீங்க யாரும் அதை அதிகமா சாப்பிட மாட்டீங்க. இங்க பாத்தியா, மறுபடியும் அதையே சொல்றியேக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரமேஷ் ரெண்டு பேரையும் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு அவங்க கிட்ட,
அது இருக்கட்டும், நீங்க செஞ்ச வடை பாயாசம்லாம் எங்க இருக்கு? கண்ணுலயே காணோம்.
அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவும் அவனியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
என்ன செஞ்சதெல்லாம் எங்கன்னு கேட்டா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, எங்க இருக்கு அது?
அது மாமா, அதுல வெல்லமும் ஏலக்காய் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்க அக்கா எனக்கு ருசி பாக்கறதுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தாங்க. அது எனக்கு பத்தல. இன்னொரு கிளாஸ் எடுத்தேன். அதுல ஏலக்காய் கொஞ்சம் குறைவா இருந்தது. அக்கா கிட்ட கொஞ்சம் குடிச்சு பார்க்க சொன்னேன். அக்கா ஒரு கிளாஸ் குடிச்சாங்க. இப்படி வெல்லத்துக்கு ஒரு தடவை, ஏலக்காய்க்கு ஒரு தடவை எது குறையுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு குடிச்சு கடைசியா மொத்தமும் எல்லாம் ஆயிடுச்சு மாமா அப்படின்னு அவனி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான்.
அது சரி, வடை பாயாசம் எங்க? சொன்னீங்கல்ல வடை பாயாசமும் செஞ்சிருக்கோன்னு, அது எங்க போச்சு?
வடை பாயாசம் நீங்க சாப்பிட மாட்டீங்கல்ல, அதனால நாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கும் போதே சாப்பிட்டுட்டோம். இப்போ அது கூட வீட்ல இல்லங்க அப்படின்னு அனாமிகாவும் விஷயத்த சொன்னான். அதை கேட்ட உடனேயே ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு.
பண்டிகை நாள் அதுவுமா என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? உங்களை என்ன சொல்றதுன்னே புரியல. இதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒழுங்கா பூஜைக்கு வாங்க. எல்லாத்தையும் அம்மாவே வந்து பாத்துக்குவாங்க.
அதுக்கு ரெண்டு பேரும் அத்தை அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பூஜை ரூம்ல வந்து உட்கார்ந்தாங்க. அதுக்குள்ள நவ்யா, பவ்யா, ஹரிஷ் மூணு பேரும் கூட வந்தாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. 7:30 மணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சுது. எல்லாருக்கும் வடை பாயாசத்தை கொடுத்தாங்க சாரதா. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏமா சமையல சீக்கிரம் ஆரம்பிங்க, நம்ம வீதியில ஸ்ரீராம நவமிக்கு பந்தல் போட்டிருக்காங்க, சீதாராமரை போய் தரிசிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொன்ன உடனேயே மருமகள்கள் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அப்போ Anamika மனசுல, அப்படின்னா இன்னைக்கு அங்க பானகமும் வடை பாயசமும் கிடைக்கும், நல்லா இருக்கும். ஆமா ஆமா, கிடைக்கும்ல, சீக்கிரம் போகணும், இல்லனா எல்லாம் காலியாயிடும் அப்படின்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. குடும்பம் மொத்தமும் கலந்து அவங்க வீதியில இருக்க ஸ்ரீராம நவமி பந்தலுக்கு வந்து எல்லாரோடவும் சேர்ந்து பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் அங்க போய் பஜனையில கலந்துக்கிட்டாங்க. அங்க பஜனையில கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா அனாமிகாவும் அவனியும் வடை பாயாசத்துக்கு வந்திருக்கோங்கிற விஷயத்த மறந்து போய் முழுசா பக்தி பரவசமாகி வந்த விஷயத்தை மறந்துட்டாங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்த சாரதாக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பாத்துட்டு இருக்கும்போதே பூஜையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அனாமிகாவும் அவனியும் அங்க வந்திருந்த எல்லாருக்குமே பானகமும் வடை பாயாசமும் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அவனி, உண்மையிலேயே நம்ம இன்னைக்கு அங்க போனது பானகத்துக்கும் வடை பாயாசத்துக்கும் தான். ஆனா போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. திடீர்னு என்னமோ ஆயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் மனசு முழுக்க பக்தி பரவிடுச்சு. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆமாக்கா, நான் கூட வடை பாயாசத்துக்காக தான் போனேன். என்ன ஆச்சோக்கா, நான் கூட ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா? இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்ட சாரதா, அந்த ஹனுமன் உங்களுக்குள்ள இறங்கியிருப்பாரு, அதனாலதான் ரெண்டு பேரும் ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. எது எப்படியோ சந்தோஷமா இருக்கு. அங்க நீங்க பண்ண வேலையில எல்லாரும் உங்கள பத்தி தான் பேசுனாங்க. வந்த எல்லாருக்கும் சாப்பாடு போட்டீங்க. அத கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு புண்ணியம் கிடைச்சது உண்மைதான். ஆனா பிரசாதம் கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது மனசுக்குள்ள மட்டும் இருக்கு. என் மனசுல கூட அப்படிதான்க்கா இருக்கு. ஆனா என்ன பண்றது, கடவுள் நமக்கு எவ்ளோ தூரம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதானே நடக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. ஏமா, என்ன சத்தம் அது? போய் பாருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்க. அங்க மரத்து மேல ஒரு குரங்கு உட்கார்ந்திருந்தது. கீழ பானகம் உள்ள ரெண்டு பாட்டில் இருந்துச்சு. அத பார்த்து ரெண்டு மருமகள்களும் ஆச்சரியப்பட்டாங்க. அவனி, இத கவனிச்சியா? இந்த பாட்டில்ல பானகம் இருக்க மாதிரி இருக்கு. கடவுள் நம்மள கைவிடல. ஆமாக்கா, அந்த ஆஞ்சநேயர் மூலமா ஸ்ரீராமரே நமக்கு இத கொடுத்திருக்காரு அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆச்சரியமா அங்க இருந்த குரங்கு கூட திடீர்னு மறைஞ்சு போயிடுச்சு. அத பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆச்சரியத்தோட கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வீட்ல இருந்த எல்லாரும் கூட அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்ன ஆச்சுன்னு டென்ஷனா கேட்டாங்க. உடனே அவங்க நடந்தது சொன்னாங்க. அந்த ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் அந்த பானகத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் பானகத்தை பகிர்ந்து கொடுத்தாங்க. அது அமிர்தம் மாதிரி இருந்தது. அம்மா, இது ரொம்ப நல்லா இருக்குமா. இதுக்கு முன்னாடி குடிச்சதை விடவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்மா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா.
அத கேட்டதும் அவங்க சந்தோஷப்பட்டு சுயமா ஹனுமனே நமக்கு தயார் பண்ணி கொடுத்த பானகத்தை சாப்பிட எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ளார போனாங்க. எல்லாருமே எந்த வருஷமும் இல்லாத சந்தோஷத்தை அந்த வருஷம் அடைஞ்சாங்க. அவங்க மாமியார், உண்மைதாம்மா, போன வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க ஞாபகம் இருக்கா? ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் போன வருஷம் என்ன பண்ணாங்க அப்படிங்கறத ஞாபகப்படுத்தினாங்க. அப்போ அவனியும் அனாமிகாவும் ஹரிஷ் கிட்ட சொன்னாங்க. ஹரிஷ், ஐயரு பானகமும் வடை பாயாசமும் தருவாரு, நீ டப்பா கொண்டு போடா. அவங்க பானகம் ஊத்தி வடை பாயாசம் தருவாங்க, அத கொண்டு வந்து குடு. சரிங்கம்மா அப்படின்னு டப்பாவை கொண்டு போய் பானகமும் வடை பாயாசமும் கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தான். Anamika அதை வாங்கிக்கிட்டு ஹரிஷ் கிட்ட, ஹரிஷ் போடா, போய் சட்டைய மாத்திக்கிட்டு வா, மறுபடியும் டப்பா தரேன், மறுபடியும் போய் வாங்கிக்கிட்டு வா. அக்கா, இந்த தடவை பெருசா கொடுங்க, நிறைய வாங்கிட்டு வருவான். அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னான். இப்படி பானகம் வடை பாயாசத்துக்காக திரும்ப திரும்ப குழந்தைய அனுப்புனாங்க. பாவம் ஹரிஷ் அம்மா சொன்னதை செஞ்சதுனால அங்க கிட்ட இருந்தவங்கள்ட்ட நல்லா திட்டு வாங்கினான். எத்தனை தடவைடா வருவேன்னு கேட்டாங்க. அந்த விஷயத்த ஹரிஷ் Anamika கிட்ட சொன்னான். அம்மா, அவங்க என்ன ரொம்ப திட்டிட்டாங்கம்மா, திரும்ப திரும்ப ஏன் வரேன்னு கேக்குறாங்க, நான் போமாட்டேன். அக்கா, இந்த தடவை நவ்யாவையோ பவ்யாவையோ அனுப்புங்கக்கா. Anamika நல்ல யோசனைன்னு சொன்னா. அம்மா நவ்யா, இந்த தடவை நீ போய் வாங்கிக்கிட்டு வரியா? டப்பா எடுத்துட்டு போ. அம்மா, நவ்யா கூட நானும் போறேம்மா. நான் உன்னை அனுப்புறேன், நவ்யா கூட இல்ல, அப்புறமா அனுப்புறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவளும் சரின்னு சொன்னான். இப்படி ரெண்டு பேரையுமே அனுப்புனா. ரெண்டு பேருமே ரெண்டு டப்பாவை எடுத்துக்கிட்டு கியூல நின்னாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனியும் அனாமிகாவும் கூட முக்காடு போட்டுக்கிட்டு வேற வேற கலர் புடவைய கட்டிக்கிட்டு 3 தடவை பானகத்தை வாங்கிக்கிட்டு வடை பாயாசம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு வீட்ல சுத்தமா அவங்க சமைக்கவே இல்ல. அதுக்கு மறுநாள் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வயித்து வலி. வயித்து வலியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடி நேத்து நடந்த மாதிரி மறுபடியும் வந்துச்சு. ஞாபகம் இருக்கா? போன வருஷம் பக்தியே இல்லாம சோத்து மேல மட்டும்தான் கவனம் இருந்தது. இப்ப சாப்பாடுக்குன்னு போனீங்க, பக்தியோட வந்திருக்கீங்க. கடவுள் உங்களை மன்னிச்சிட்டாரு. இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அருள் கிடைச்சிருச்சு. வர்ற காலம் முழுக்க குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும். இந்த தடவை ஸ்ரீராம நவமிக்கு குழந்தைங்க கையால பூஜை பண்ணி அங்க இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் இவங்க கையாலேயே கொடு. கடவுள் அனுகிரகம் எப்பவும் இருக்கட்டும். அதை கேட்டு அனாமிகாவும் அவனியும் இப்படி சொன்னாங்க. ஆமா அத்த, அப்படிதான் பண்ணணும். அப்ப செஞ்ச தப்புக்கு கடவுள்கிட்ட இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இனிமே நாங்க எந்த தப்பும் செய்ய மாட்டோம். ஒவ்வொரு வருஷமும் பக்தியோட ஸ்ரீராம நவமிய கொண்டாடுறோன்னு. இந்த தடவை ஸ்ரீராம நவமிக்கு அடுத்த வருஷமே என் கையில ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி கடவுள் என்ன ஆசிர்வதிப்பாரு. அது கேட்டதும் சாரதா, ஆமாம்மா, கண்டிப்பா கடவுள் உன்ன ஆசிர்வதிப்பாரு. இந்த தடவை நாம எல்லாரும் நல்லபடியா மன நிறைவா ஸ்ரீராம நவமிய கொண்டாடணும். அம்மா, தங்கச்சி தம்பி வரப்போறாங்களா?
அவங்களோட நாங்களும் ஜாலியா விளையாடுவோம். நவ்யாவும் பவ்யாவும் கூட சந்தோஷமா அதையே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தது. கடவுள் அனுகிரகத்தால அந்த நாள் நல்லபடியா முடிஞ்சது. குடும்பம் மொத்தமும் ஸ்ரீராம நவமி திரும்ப வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. மறுபடியும் ராமநவமிக்காக எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க.